Hi friends, welcome to Gomu's lifestyle. விளக்குல காப்பித்தூளை போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கடையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்ரூமில் இருக்க பைப்பு, கிச்சனில் இருக்க பைப்பு உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருக்குதா? அப்போ இந்த டிப்பு உங்களுக்கு தாங்க. எங்கள் வீட்டு பாத்ரூமில் இருக்கிற பைப்பு உப்பு கரை அப்படியே படிஞ்சு திட்டு திட்டாக இருக்குது. இதை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும். எல்லார் வீட்லேயுமே பேஸ்ட்டு இருக்கும். நீங்கள் எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டு எடுத்துக்கோங்க. பைப்பில் பேஸ்ட்டை கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்துச்சுது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் உடனே தான் வந்து தேய்க்கிறேன். இந்த மாதிரி எல்லா பக்கமே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்க்ரப்பரை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா லைட்டாக தேய்ச்சாலே போதும். அதில் விடாப்பிடியான உப்புக்கரை அழுக்குக்கரை படிஞ்சு போய் இருந்தாலுமே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த பேஸ்ட்டு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து தேய்க்கணும் தேவையே இல்லை. கிச்சனில் இருக்கிற பைப்லையும் இந்த மாதிரி உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரியே தேய்ச்சி பாருங்கள், நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இதுக்காக கடையில் அதிகமாக வந்து காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெலாம் வாங்கி க்ளீன் பண்ணணும்னு தேவையே இல்லை. பேஸ்ட்டு மட்டும் இருந்தாலே போதுங்க. பேஸ்ட்டு எப்படி நம்ம பல்லை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குமோ அதே மாதிரி இந்த பைப்பையும் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றிரும். நான் இப்போ தேய்ச்சி எடுத்துட்டு தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பைப்பு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரொம்பவே உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிளாஸ்கில் வெந்நி ஊற்றி வச்சா சூடு ரொம்ப நேரமாக நிற்க மாட்டேங்குதா அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிளாஸ்காக இருந்தாலும் சரி, நார்மல் ஸ்டீல் பாட்டிலாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு எவ்வளோ நேரம் ஆனாலுமே சூடு அப்படியே நிற்கும். நான் ஸ்டீல் பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நல்லா சூடான வெந்நியை வந்து ஊற்றிக்கலாம். வெந்நியை ஊற்றிட்டு அலுமினிய ஃபாயில் எடுத்திருக்கிறேன். இந்த பாட்டிலில் அலுமினிய ஃபாயிலை இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி வச்சு நம்ம எங்கேயும் வெளியில் எடுத்துகிட்டு போனாலும் சரி, வீட்டில் இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னாலுமே வெந்நி வந்து நல்லா சூடாகவே இருக்கும். நம்ம அடிக்கடி சூடு பண்ணணும்னு தேவையே இல்லை. உங்கள் பிளாஸ்கில் சூடு தாங்க மாட்டுக்குன்னாலும் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வச்சுருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் இருக்கிற அந்த மூடியோட கைப்பிடி வந்து அடிக்கடி கலண்டு கலண்டு வரும். என்னதான் அதை டைட் பண்ணாலுமே மறுபடியும் மறுபடியும் அது கலண்டு கலண்டு தான் வரும். குக்கரில் சமைக்கும்போது நம்ம அதை எடுத்து வைக்கும்போது எங்கள் கைப்பிடியோட குக்கர் வந்து கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். இந்த மாதிரி குக்கர் மூடியை நீங்கள் டைட் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலுமே அந்த கைப்பிடி வந்து கலண்டே வராதுங்க. இதுக்கு வந்து காலியான மாத்திரை கவர் தான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதில் நடு பகுதியில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். நான் சிஸ்ஸர் வச்சு போடுறேன். உங்களால் சிஸ்ஸர் வச்சு போட முடியலை அப்படின்னா சேஃப்டி பின் வச்சு நீங்கள் லைட்டாக குத்துனாலே போதுங்க. அதில் ஈஸியாக வந்து நமக்கு ஹோல் வந்துடும். மாத்திரை கவரில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துட்டு குக்கரோட அந்த ஸ்க்ரூ இருக்குதுல்ல, அதை எடுத்து இந்த மாத்திரை கவரில் இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் நம்ம வந்து கைப்பிடியோடு சேர்த்து இதை வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலுமே உங்களோட குக்கர் மூடி வந்து கலண்டே வராது. இந்த டிப்பை வந்து நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வந்து செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது குக்கர் மூடிக்கு மட்டும் இல்லை, கைப்பிடி உள்ள எந்த பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி டைட்டாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எத்தனை வருஷம் ஆனாலுமே கலண்டே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விளக்குல காப்பி தூளை போட்டிங்க அப்படின்னா உங்களோட காசும் மிச்சம், நம்ம வீட்டுக்கு ஒரு கொசு கூட வரவே வராது. ஒரு பாக்கெட் காப்பித்தூள் எடுத்திருக்கேன், 2 ரூபா பாக்கெட்டு. நான் சின்ன அகல் விளக்கு தான் எடுத்திருக்கிறேன். இந்த 2 ரூபா பாக்கெட்டுமே வந்து இந்த அகல் விளக்கில் சேர்த்துக்கலாம். பெரிய விளக்காக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 5 ரூபா பாக்கெட்டு காப்பித்தூள் வந்து எடுத்துக்கோங்க. எந்த காப்பித்தூளாக இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் காப்பித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3 கற்பூரம் எடுத்திருக்கிறேன். 2 கற்பூரத்தை இந்த மாதிரி கையில் நுணுக்கி பவுடராக சேர்த்துக்கோங்க. ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி மேலே வச்சிடலாம். விளக்கை பற்ற வச்சுக்கலாம். ஈவினிங்கு ஒரு 5:30க்கு இந்த விளக்கை வந்து பற்ற வச்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு கொசு கூட நம்ம வீட்டுக்குள்ளே நுழையவே நுழையாது. இந்த காப்பித்தூளோட மணத்துக்கும் இந்த கற்பூரத்தோட வாடைக்கும் வந்து ஒரு கொசு கூட வராது. இந்த காப்பித்தூளோட சேர்ந்து தான் நமக்கு வந்து இந்த நெருப்பு வந்து நல்லா பற்றி எரியும். இந்த விளக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு எரியும். எரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காப்பித்தூள் வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாசனை வந்து கொசுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம விளக்கேற்றி வைக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட நுழையவே நுழையாதுங்க. இதுக்காக கெமிக்கல் கலந்த லிக்யூடு கொசு பற்றிலாம் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு கொசு கூட வராது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடு, நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் அதை வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்காண்டா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து கரையிற மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மேஜிக்கான க்ளீனிங் லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த லிக்விடு வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலும் அதை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிச்சன்லலாம் வந்து நம்ம பாத்திரம் தேய்ச்சி தண்ணி வடிகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருப்போம். இந்த பேஸ்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அதில் கரை படிஞ்சு போய் இருக்கும், அழுக்காக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். வீடியோவில் வந்து அதில் இருக்கிற அழுக்கு வந்து சரியாக தெரியலைன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பேஸ்கெட்டில் வந்து ரொம்ப அழுக்கும் உப்புக்கரையும் படிஞ்சு போய் இருக்குது. இதை வந்து இந்த லிக்விடு வச்சு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்க கரை அழுக்கு எல்லாம் போய் பேஸ்கெட் வந்து நல்லா புதுசு மாதிரி இருக்கும். ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக லிக்விடில் வந்து நல்லா முக்கிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டு பாருங்கள். எவ்வளோ விடாப்பிடியான அழுக்கு கரை உப்பு கரை இருந்தாலுமே இந்த லிக்விடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அழுத்தம்லாம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையே இல்லை.
ஆயில் பாட்டில் வைக்கிற அந்த சின்ன பேஸ்கெட் எது இருந்தாலுமே இந்த மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஆயில் கரெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். வெறும் சோப்பு லிக்விடு மட்டும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கிற உப்பு கரெல்லாம் போகவே போகாது. இந்த மாதிரி வந்து சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்குக்கரை உப்பு கரெல்லாம் போயிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் கழுவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ பேஸ்கெட் நல்லா புதுசு மாதிரி இருக்குது, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் பாத்திரம் கவுத்தி போடுற இந்த பேஸ்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லார் வீட்லேயுமே தீப்பெட்டி யூஸ் பண்ணுவோம். இந்த தீப்பெட்டி வந்து அடிக்கடி நமுத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம தூக்கி தூர தான் போட வேண்டிய இருக்கும். அந்த மாதிரி இனிமேல் வந்து தீப்பெட்டி பாக்ஸை வந்து தூக்கி தூக்கி தூர போடாதங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட தீக்குச்சியும் தீப்பெட்டியும் நமுத்தே போகாது. இதுக்கு ஒரு சின்ன துண்டு சாப்பீஸ் தான் எடுத்துருக்கிறேன். இந்த மேட்ச் பாக்ஸில் இந்த சாப்பீஸை வந்து போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா தீக்குச்சி நமக்கு நமுத்தே போகாதுங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.